வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா முருக வழிபாடு பற்றி தாங்க. முருகனை நீங்கள் எப்படி எளிய முறையில் வீட்டில் வழிபடணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்களாக பார்த்தீங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டாலே வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அனுபவ ரீதியாகவுமே பலரும் சொல்லியிருக்காங்க. முருகனுக்குரிய மந்திரங்களை நாம் தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதும், நாம் வேண்டிய வரங்கள் மட்டுமல்ல முருகப்பெருமானே நேரில் காணும் பெரும் பேரு நமக்கு கிடைக்குமா, அதோடு முக்தியும் கிடைக்கும்னு ஆன்றோர்கள் ஆன்மீக சான்றோர்களும் சொல்லியிருக்காங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானே பலருக்குமே இஷ்ட தெய்வமாக விளங்க இருக்கிறாரு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன பிரச்சனை என்றாலுமே, என்ன வேண்டுதல் நிறைவேறணும்னு நினைச்சிங்கனாலும் கந்தனை காலை பிடித்தாலே போதுங்க, வந்த வினையும் வருகின்ற வினையும் ஓடிவிடும்னு சொல்லுவாங்க. வேலை, திருமணம், குழந்தை பேறு, கடன், பண கஷ்டம், மனை, வீடு தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நோய்கள், காரிய வெற்றி என எது வேண்டினாலுமே விரதமிருந்து நீங்க வழிபட்டு வந்தாலே போதும், சகல நலன்களையும் தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். ஆனா குறிப்பிட்ட சிலர் பார்த்தீங்கன்னா முருக வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்துட்டே வந்தீங்கன்னா போதும், மற்றவர்களை விட உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகுன்னே சொல்லலாங்க. அப்படி யாரெல்லாம் முருகனை வழிபட்டு வந்தால் நிறைய பலன்களை பெற முடியும்னு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஹோரையில பிறந்தவர்களுமே முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெருகுன்னே சொல்லலாம். செவ்வாயினுடைய நட்சத்திரங்களாக சொல்லப்படுகின்ற சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம் நட்சத்திர பிறந்தவங்களுமே முருக வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்ளலாம். மேஷம், விருச்சகம் லக்னக்காரர்களுமே ராசிக்காரர்களுமே முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து மேற்கொண்டாலே உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிலைத்து நிற்குங்க. திதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை, தேய்பிறை, சஷ்டிகளை பிறந்தவங்க இருந்தீங்கனாலும், நவமி, தசமி திதியில பிறந்தவர்களாக இருந்தீங்கனாலுமே இந்த நாட்களில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டாலே உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்குங்க. வழிபடுவங்களாக இருந்தீங்கன்னா வீடுகளில் மயிலிறகு சிறிய அளவிலான வேல் வைத்து வழிபடலாம். பெரிய வேலாக இருந்துச்சுன்னா வாங்கி கோவிலுக்கு நீங்கள் நன்கொடையாகவும் கொடுக்கலாங்க. செம்பாலான வேல் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு உரிய உலோகம்தான் செம்பு.
அதனால் செய்யப்பட்ட செம்பாலான மோதிரம் போன்ற செய்து கையில் அணிந்துக்கலாங்க. செம்பு பாத்திரத்தில் நீர் வைத்து முருக வழிபாட்டில் மேற்கொள்ளுங்க. வீட்டில் செம்பருத்தி செட்டு வைத்து வளர்ப்பதும் நல்ல பலன்களை அளிக்கும். முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவாங்க. துவரம் பருப்பினையும் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு யோகங்கள் பெருகி கொண்டே இருக்குங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசத்தில் முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து வந்தாலே போதும், அனைத்து விதமான துன்பங்களை இருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்றதான் பலன் நமக்கு கிடைக்கும். 1,00,000 முறை உச்சரித்தீங்கன்னா நினைத்த காரியங்களை அப்படியே நடக்குங்க. இதுவே இந்த மந்திரத்தை நீங்கள் கோடி முறை உச்சரித்தாலே உங்களுக்கு முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆண்டோர்களுடைய வாக்காக இருக்குதுங்க. அருட்பெரு ஜோதி சுடராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபடுங்க. தீபத்தின் முன்னாடி அமர்ந்து கொண்டு ஓம் முருகா என்றோ, ஓம் சரவண பவா என்றோ, ஓம் முருக பெருமான் திருவடிகள் போற்றி என்றோ, ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற முருகனுடைய நாமங்களை மனமுருகி சொல்லி பூஜித்திட வேண்டுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த புனிதமான வழிபாட்டை, ஜோதி வழிபாட்டினை ஒருவன் செய்து வந்தீங்கன்னாவே அவன் செய்த அந்த ஒரு வேளை ஜோதி வழிபாட்டின் பலன் பார்த்தீங்கன்னா என் கடுமையான விரதம் இருந்து 100 ஆண்டு தவம் செய்ததற்கு ஒப்பான தவ பயனை பெறுவீங்க. ஏன்னா வேறெந்த விதமான விரத முறை வழிபாட்டிலுமே வெளிப்பட முடியாத முருகப்பெருமானின் ஜோதி வழிபாட்டில் அவர்கள் ஏற்றும் ஜோதியிலே உடன் தோன்றி அருள் செய்வதனாலே ஜோதி வழிபாடு உடனடியாகவே முருகனது ஆசைகளை பெற்றுத்தர வல்ல வலிமை மிக்கதான வழிபாடு. திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், வடபழனி முருகன், சிறுவாபுரி முருகன் என எத்தனை முருகன் இருக்கட்டுங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகனை மனதில் நினைச்சுக்கோங்க. பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துக்கோங்க. 4 முனைகளிலுமே மஞ்சள் வைத்துக்கோங்க. நடுவில் ஒரு மஞ்சள் பொட்டு வச்சுட்டு முதல்ல ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை எழுதிடுங்க. அந்த காகிதத்தில் நடுவில் தான் உங்கள் கோரிக்கை ஒன்றை கோரிக்கையை ஒரே வரியில எழுதி கீழே திருச்செந்தூர் முருகன் துணை, உங்களுக்கு பிடிச்ச முருகன் துணையை கூப்பிடுங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட முருகன் ஒருவர் இருப்பார் அல்லவா, அந்த முருகனை துணையாக எழுதி மடித்து பூஜை அறையில இருக்கும் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு கீழே இந்த காகிதத்துக்கு வச்சுக்கோங்க. தினமுமே அந்த முருகனை நினைத்து பூஜை அறையில விளக்கு ஏற்றி நீங்கள் எழுதிய அந்த கோரிக்கையை கட்டாயம் நிறைவேறணும். முருகனுக்கு செல்லமாக கட்டளை போடுங்க, தவறு கிடையாதுங்க. உரிமையோடு கேட்டு போராடுங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட வரம் பார்த்தீங்கன்னா 48 நாட்களில் கிடைக்குங்க.
அந்த பேப்பரில் எழுதிய கோரிக்கை நிறைவடைந்த பிறகு நீங்கள் இந்த பேப்பரில் எந்த முருகனுடைய பெயரை எழுதி வச்சிங்களோ அந்த கோவிலுக்கே போய் ஒரு முறை சென்று அந்த முருகனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து வாங்க. இந்த பேப்பரை கொண்டு போய் அந்த முருகன் கோவிலில் உண்டியலில் ஒரு காணிக்கையோடு சேர்த்து மடித்து போட்டுடுங்க. வழிபாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதாரண வழிபாடாக தான் தெரியும். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்தி ரொம்ப பெருசுங்க. உங்களுடைய நம்பிக்கை தான் இந்த பரிகாரம். முருகப்பெருமானே வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்று நம்பி இதை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கான பலன் கிடைக்கும். இருக்கக்கூடிய விரதங்கள்ல சஷ்டி திதியில விரதம் இருப்பது மிகவும் சிறப்புன்னே சொல்லலாங்க. சஷ்டி திதியில விரதம் இருந்தாலே கருப்பை நிறைன்னு சொல்லுவாங்க. குழந்தை பேரு உண்டாகும் என்பது நியதி. இப்படி குழந்தை பாக்கியமும் சொந்த வீடு அமையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு 6 விளக்குகளை ஏற்றி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க போறோம். அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு பார்த்தீங்கன்னா 6 விளக்குகள் ஏற்றி வழிபடுவதால ஆறுமுகனுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும்னு நம்பிக்கை. முருகனுக்கு செய்யப்படும் எந்த ஒரு விஷயத்தை ஆறாக செய்வது நம் வேண்டுதல்களை எளிதாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு வழிதாங்க. கார்த்திகை மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய மகா சஷ்டி விரத நாள்ல தான் 6 நாட்கள் தொடர்ந்து விரதத்தை கடைபிடிப்பது வழக்கம். இந்த நாட்கள்ல முருகனுடைய மந்திரங்களை உச்சரிப்பது, முருகனை நினைத்து உண்ணாமல் நோன்பு இருந்து குழந்தைகளுக்காக பெண்கள் விரதமிருந்து வழிபடுவது வழக்கமாக வச்சிருக்காங்க. நாட்கள்ல மட்டும் அல்லங்க, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு விரதம் இருந்து முருகனுடைய திருவிளையாடல்களை படித்தோ திருப்புகழ் பாடி கவச பாராயணம் செய்பவர்களுக்கு, முறையாக விரதம் இருப்பவர்களுக்குமே அல்ல அல்ல குறையாத செல்வங்கள் வாரி வழங்குவாராம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு உண்டாக வேண்டும் நினைத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்படத்தை வைத்து அவருக்கு 6 விதமான நெய்வேத்தியங்களை படைத்து 6 புதிய அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி மனதார முருகனை அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தாலே வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். இந்த வீடு கட்ட ஆசை இருக்குதா? செவ்வாய்க்கிழமைகளை செவ்வாய் பகவானுடைய அருள் தேவைங்க. செவ்வாய் கிரகத்தன் பெற்ற வீடு பேர் அமைய அவருடைய அதிபதியாக விளங்கக்கூடியவதான் முருக வழிபாடு. முருகப்பெருமானுக்கு 6 விளக்குகளை செவ்வாய் தோறும் பார்த்தீங்கன்னா ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வருவங்களுக்கு விரைவிலேயே சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டாகும். சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகளிலுமே முருகனுடைய படம் நிச்சயம் இருக்குங்க. அந்த படத்திற்கு தம்பதியராக சேர்ந்து மாலையிட்டு புதிய 6 அகல் விளக்குகளை தீபம் ஏற்றி முருக மந்திரங்களை உச்சரித்து ஒன்றாக பூஜை செய்தாலே அவர்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடுகள் மறைந்து மன ஒற்றுமை நிச்சயம் உண்டாகும்.
வளர்பிறை தேய்பிறை ஆகிய 2 சஷ்டி தினங்களை நீங்கள் முருகனை இப்படி வழிபட்டு வந்தாலே போதுங்க, நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நீடேறும். அது மட்டும் இல்லைங்க, அடிக்கடி முருகன் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்து வந்தீங்கன்னாவே எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய முருகனுக்கு பழனி என்றால் விருப்பம்தான். அறுபடை வீடுகளே பழனியில் இருக்கும் நவபாஷண சினை இன்றுமே பார்த்தீங்கன்னா விஞ்ஞானியால் வியக்கும் ஒரு அதிசயந்தாங்க. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு 6 விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் பெற முடியும். முருகப்பெருமானுக்கு 6 விளக்குகள் ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை அளிக்கும். முருகப்பெருமானின் படம் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவனுடன் தான் வீட்டில் வச்சிருங்க. அந்த சுவாமி படத்திற்கு முன்னால் ஓம் சரவணபவ என்ற எழுத்தினை அரிசி மாவால் எழுதி கோலமிடணும். முருகனுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஏற்றதுங்க. ஆடி கிருத்திகையில முருகனை வழிபடுவது இன்னும் விசேஷமாக சொல்லப்படுது. முருகனை நினைத்த காரியங்கள் நிறைவேற்றுவார் என்பதற்காக சஷ்டி விரதம், கார்த்திகை போன்ற பல வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். கார்த்திகையும் மார்கழி மாதங்களை முருகனுக்கு மாலை அணிந்து நடைப்பயணமும் செல்வாங்க. இந்த வீடியோவில் முருகனுக்கு எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முருகா போற்றி என்று 3 முறை பதிவிடுங்க. Thank you viewers. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.